கிணற்றில் இருக்க மீன்களுக்கு ஒரு நல்ல பழுத்த பப்பாளி பழத்தை உணவாக கொடுக்கும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். முதல்ல புல்கெண்டை மீன் இருக்கும் பொழுது நிறைய பப்பாளி பழங்களை அந்த மீனுக்கு கொடுத்து தான் அந்த மீன் நல்லாவே வளர்ந்து வந்தது. காலை நேரமே இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். அதனால் ஓரளவுக்கு தான் தெளிவின்மை இருக்கும். ஏன்னா ஒளியின் ஊடுருவல் குறைவாக இருக்கும் காலை நேரம். அதனால் கொஞ்சம் மங்கலாக தெரிகிற மாதிரி நினைக்கலாம். ஆனால் ஓரளவுக்கு மீன்கள் நல்லாவே தெரியும். முக்கியமாக இதில் நிறைய திலேபி மீன்கள், நிறைய ஃபிலமென்ட் பாஸ் மீன்கள் இருக்கும். இந்த காணொலியோட இறுதி பகுதியில் அந்த பெரிய பங்காசியஸ் கேட்ஃபிஷ், அதாவது அந்த ஷார்க் மீன் அக்வாரியமில் விற்கிற அந்த மீன் கூட இந்த பப்பாளி பழத்தை விரும்பி எடுத்து சாப்பிட்ற காணொலி பதிவாக இருக்கும். முழு காணொலியும் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். இது நான் ஃபோனில் தான் பதிவு பண்ணேன், அதாவது மொபைலில் தான் பதிவு பண்ணேன், கோப்ரோவில் பதிவு பண்ணல. அதனால் ஓரளவுக்கு மேல் பரப்பில் தான், அதாவது பாதி மொபைல் மட்டும் தண்ணீருக்குள்ளே மூழ்கிற மாதிரி வச்சு இந்த காணொலியை நான் பதிவு செஞ்சேன். பப்பாளி பழங்களை திலேப்பி மீன்கள் மிகவும் விரும்பி உண்ணும். ஏன்னா நல்ல கனிந்த பழம் அப்படிங்கிறதுனால அந்த மீன்களுக்கு நல்லாவே சுவையும் பிடிக்கும். இதை சாப்பிட்டு ஏற்கனவே இந்த மீன்களுக்கு நல்லதொரு அனுபவம் இருக்குது. புல்கெண்டை மீன் இருந்திருந்தது அப்படின்னா ஒரே வாயில் இந்த துண்டை வந்து கவிட்டு போயிருக்கும். நிஜமாகவே அந்த மீனோட ஞாபகம் தான் வருது. எப்போவுமே அந்த பப்பாளி பழங்கள் நிறைய போடுவேன். தினமுமே சொல்லப்போனால் அந்த புல்கெண்டை மீனும் அவ்வளோ அருமையாக வந்து சாப்பிடும். இந்த காணொலியில் கறி மீன், திலேப்பி மீன், அப்புறம் அந்த ஃபிலமென்ட் பாஸ், இறுதியில் அந்த பெரிய ஷார்க் மீனும் எடுத்து சாப்பிடும். முடிஞ்ச வரைக்கும் முழு காணொலியும் பாருங்கள். இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த ஷார்க் மீன் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இரண்டு ஷார்க் மீன், அதாவது சின்ன அளவில் ஒன்று இருக்கும், பெரிய அளவில் ஒன்று இருக்கும். அதாவது பழங்களை உணவாக கொடுக்குறேன்னு அந்த மீன் கணிச்சிருச்சு. இவ்வளவு நாளில் நம்ம போடுற உணவு எடுக்கிற அளவுக்கு அருகில் வராது. ஒருவேளை அதிகாலை நேரங்கிறனால என்னமோ பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த மீன் வட்டம் அடிச்சிட்ருக்கும். இறுதியில் அந்த உணவை எடுத்து சாப்பிடக்கூட செஞ்சுது. திலேப்பி மீன்கள் அங்கும் இங்குமா அந்த பப்பாளி பழத்தை இழுத்துட்டு இருக்கிறனால அது இன்னும் அடிப்பாக்கத்துக்கு போகலை. இப்போ அந்த ஷார்க் மீன் மிகவுமே அருகில் வரும். வந்து அந்த பழத்தை வந்து எடுத்து சாப்பிட முயற்சி செய்யும். எனக்கு தெரிஞ்சு எடுத்து சாப்பிட்ருச்சுன்னு நினைக்கிறேன்.
அந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிற உணவை வந்து எடுத்துருச்சு, எடுத்து சாப்பிடவும் துவங்கிருச்சு. அதனால் புல்கெண்டை மீன் எப்படி நடந்துக்குச்சோ இந்த பப்பாளி பழங்களை உணவாக கொடுக்கும் பொழுது அதே போல் இந்த பெரிய மீனும் பழகுது. வரும் நாட்களில் இன்னுமே பப்பாளி பழங்கள் நிறைய கனிஞ்சு வரும். அதனால் அவற்றையும் உணவாக கொடுத்து இந்த மீன்களுக்கு பழக்கணும்.